அன்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நாம் இந்தி திணிப்பு போராட்டம் குறித்து பேசப் போகிறோம். பராசக்தி படம் வெளியான நிலையில் விமர்சனத்திற்குள்ளாயிருக்கிறது. அதில் இந்தி திணிப்பு பற்றியும் அதன் போராட்டங்கள் பற்றியும் காட்சிகள் இடம்பெற்றதால் இது மீண்டும் பேசுபொருளாகி உள்ளது. சரி, நாமும் அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வாருங்கள். என்ன நடந்தது தமிழ்நாட்டில்? எந்த காலகட்டத்தில் எம்மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்தனர் மக்கள்? ஏன் இந்த போராட்டங்கள் எடுக்கப்பட்டன? இதற்கு தீர்வு காணப்பட்டனவா இல்லையா? சிந்திக்கலாம் வாருங்கள். இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜகோபாலாச்சியார் என்கிற ராஜாஜி என்ற தலைவர், முதல்வர், அப்போதைய முதல்வர், இந்தி மொழி கட்டாயம் சென்னை மாகாண பள்ளிக்கூடங்களில் கற்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆணையை பிறப்பிக்கிறார். அதாவது ஆறு ஏழு எட்டு வகுப்புகளுக்கு இது கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பிக்கிறார். இந்த உத்தரவை எதிர்த்து எல்லா தலைவர்களும் போராடுகிறார்கள். குறிப்பாக தலைவர் அண்ணா, ஈவேரா, சோமசுந்தர பாரதியார் உள்ளிட்ட தலைவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்கின்றனர். இந்த ஆணைக்கு எதிராக அனைவரும் போராடத் துவங்குகிறார்கள். இது திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தல்கள் எழுகின்றன. இதில் தலைவர்கள் மட்டுமல்லாமல் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பங்கு கொண்டனர். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கும்பகோணத்தை சார்ந்த தாளமுத்து என்பவரும் சென்னையை சார்ந்த நடராஜன் என்பவரும் கைது செய்யப்படுகின்றனர். இவர்கள் சித் சித்திரவதையை அனுபவிக்கின்றனர் சிறையில். அதன் பிறகு அதன் பிறகு இந்த இரண்டு போராட்டக்காரர்களும் சிறையில் மரணமடைந்து விட்டனர். இது மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதன் பிறகு போராட்டங்கள் வலுப்பெறுகின்றன. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியை இழக்கிறது. அதனால் இங்கு ராஜாஜி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆங்கிலேய ஆளுநர் ஜான் எர்ஸ்கின் என்பவர் இந்தி மொழி கட்டாயம் என்ற ஆணையை திரும்ப பெறுகிறார். இதனை அடுத்து போராட்டங்கள் கைவிடப்பட்டது. இப்படித்தான் முதல் போராட்டம் நிகழ்ந்தது. அதன் பிறகு கைவிடப்பட்டது. இரண்டாவது போராட்டம் மிக முக்கியமானதும் தீவிரமானதும் பயங்கரமான பயங்கரமானதாகவும் இருந்தது. பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் நேரு அமைச்சரவையில் இருந்த உள்துறை அமைச்சர் லால் பகதூர் சாஸ்திரி என்பவர் இந்திய ஆட்சி மொழிகள் சட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறார்.
அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துகளிலிருந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தகவல் தொடர்புக்கு ஆட்சி மொழியாக ஹிந்தி இருக்கும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆர்டிகல் செவன்டீன் படி அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு அவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தார்கள் அந்த சட் அரசியல் சாசனத்தில் என்றால், அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்தியும் ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக இந்தியாவில் இருக்கும். இதை மேற்கோள் காட்டி லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அப்படி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து ஹிந்தி மட்டும் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று இந்த சட்டத்தை பிறப்பிக்கிறார். இது இந்த சட்டத்திற்கான முதல் எதிர்ப்பு குரல் தமிழ்நாட்டிலிருந்து ஒலிக்கிறது. அப்போது தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக காங்கிரசும் எதிர்கட்சியாக திமுகவும் இருக்கிறது. அப்போதைய முதல்வர் பக்தவத்சலம், எதிர்கட்சியாக இருந்தது திமுக. திமுக தலைவர் அண்ணா அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை மிக கடுமையாக பதிவிட்டிருந்தார். அவர் நேரு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியையும் மேற்கோள் காட்டி தன்னுடைய எதிர்ப்பை பதிவிட்டிருந்தார். அப்படி நேரு அவர்கள் என்ன சொன்னார் என்றால், English will not be removed from the official language list without the will from the non-Hindi speaking states. அதாவது ஆங்கிலம் என்ப ஆங்கில மொழி ஆட்சி மொழியாக இருக்கிறது அல்லவா, இது ஹிந்தி பேசாத மாநிலங்களின் விருப்பம் இல்லாமல் இந்தியாவின் ஆட்சி மொழி பட்டியலிலிருந்து நீக்கப்படாது என்ற உத்தரவாதத்தை நேரு கூறியிருந்தார் அல்லவா. அந்த உத்தரவாதம் என்னவாயிற்று என்று அண்ணா கேள்வி எழுப்பினார். அதன் பிறகு போராட்டங்கள் வலுப்பெற்றது. பக்தவச்சலம் அவர்கள் இந்த போராட்டத்தை ஒடுக்க முற்பட்டார். மாணவர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் போராட்டத்தில் குதித்தனர். இந்த சமயத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, அதாவது இருபத்தி ஐந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சட்டம் இயற்றப்படுவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பதாக கீழ்ப்பலூர் சின்னசாமி என்பவர்கள் என்பவர் தீக்குளித்து மாண்டு போனார். இது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த தினம்தான் மொழிப்போர் தியாகிகள் தினமாக இன்றளவும் அனுசரிக்கப்படுகிறது. மொழிப்போர் தியாகிகள் தொடர்ந்து தீக்குளிப்பதும் விஷம் குடித்து இறந்து போவதும் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. இது பெரிய தாக்கத்தை, பெரிய ஒரு அதிர்வலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. போராட்டம் தீவிரமடைந்தது. காவல்துறையால் இந்த போராட்டங்களை அடக்க முடியவில்லை. இதனால் இராணுவம் வரவழைக்கப்பட்டது. அதுதான் மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக இருந்தது. இதில் குறிப்பிடத்தக்க செய்தி என்னவென்றால், ஒரு நான்கு வயது குழந்தையும் இந்த போராட்டத்தில் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. எத்தனை பேர் இந்த போராட்டத்தில் மாண்டு போனார்கள் என்ற தகவல் இன்று வரை வரலாற்றில் சரியாக பதிவிடப்படவில்லை. அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மார்ச் வரை இந்த போராட்டங்கள் இப்படியே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தன. ஏகப்பட்ட பேர் கைது செய்யப்பட்டனர். இறுதியாக பக்தவச்சலம் அவர்கள் நேரு கொடுத்த வாக்குறுதி, ஆட்சி மொழிகள் பற்றி நேரு கொடுத்த வாக்குறுதி பின்பற்றப்படும் என்று இறுதியாக உறுதியளித்தார். அதாவது ஆங்கிலமும் ஹிந்தியும் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று உறுதியளித்த பின்பு இந்த போராட்டங்கள் மறுபடியும் கைவிடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்த இந்த போராட்டம் தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வீழ்ச்சி வருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் தோற்றது, திமுக ஆட்சியை கைப்பற்றியது. மக்களே, உலகின் எந்த பகுதியிலும் இல்லாமல் மொழிக்காக உயிரை விட்ட இனம் என்று ஒன்று இருந்தால் அது இந்த தமிழ் இனம்தான். தமிழை உயிராகவும் உணர்வாகவும் நேசித்தவர்கள் தமிழர்கள். எதற்காகவும் இந்த மொழியை அவர்கள் விட்டுத்தர முன் வந்ததே இல்லை. உயிரே போனாலும் அவர்கள் மாண்டு போனார்களே ஒழிய சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. இறுதியாக இத்தனை போராட்டங்களுக்கு பிறகு தமிழகம் தமிழுக்கு கொடுத்திருக்கிற முன்னுரிமை தொடர்ந்து அங்கீகரிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. மத்திய அரசும் அதை புரிந்து கொண்டிருக்கிறது. என்னாலும் தமிழ் வாழும், அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. மூன்றாவது மொழியாக உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை எடுத்து கற்றுக்கொள்ளலாம் என்று இரண்டாயிரத்தி இருபதில் பிறப்பிக்கப்பட்ட மும்மொழி கொள்கை சொல்கிறது. காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. எது எப்படியானாலும் பாரதத்தை பொறுத்த மட்டில் இருபத்தி இரண்டு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளும் முக்கியமானவை. அவரவருக்கு அவரவர் தாய்மொழி தாயினும் மேலானது. தாய்மொழியை நேசிப்போம், தாய்நாட்டை நேசிப்போம். வாழ்க தமிழ், வாழ்க பாரதம். நன்றி.